வணக்கம் மிதுன ராசி அன்பு நேயர்களே, கோடிகளை அள்ளப்போகும் மிதுன ராசிக்காரர்களே, உங்களுக்கு இது நடந்தே தீரும். அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கு வீடு வாங்கும் யோகம், கார் வாங்கும் யோகம், வெளிநாட்டு யோகம், குழந்தை பாக்கியம், முதலீட்டு யோகம், இது எல்லாம் ஒரே நேரத்தில் கிடைக்கப் போகிறது. பொதுவாகவே மிதுனம் ராசிக்காரர்கள் என்றாலே அவர்கள் வாழ்க்கை முறையில் தனித்துவம் கொண்டவர்கள். சாதாரண மனிதர்கள் போல அவர்கள் வாழ்வதில்லை. அவர்கள் வாழ்வதே ஒரு கலை, ஒரு அதிசயம், ஒரு கவர்ச்சி. அதேபோல் மிதுன ராசிக்காரர்களின் மனம் எப்போதும் ஆர்வத்தால் நிரம்பியிருக்கும். அவர்கள் வாழ்க்கையை எப்போதும் கற்றல், புதுமை, ஆராய்ச்சி, சிருஷ்டி ஆகியவற்றின் மூலம் அழகாக அமைத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் படிக்கும் புத்தகங்கள், கேட்கும் இசைகள், பேசும் வார்த்தைகள் எல்லாம் மற்றவர்களை வியக்க வைக்கும் அளவிற்கு இருக்கும். மேலும் வாழ்க்கையில் எங்கு சென்றாலும் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் மிதுனம் ராசிக்காரர்கள் தான் அனைவரின் கவனத்தையும் ஈர்ப்பவர்கள். அவர்கள் பேச்சு, சிரிப்பு, நட்பு, சாமர்த்தியம் இவை அனைத்தும் மற்றவர்களை உடனடியாக கவர்ந்துவிடும். அவர்களின் வாழ்க்கை முறையில் நண்பர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். எந்த கூட்டத்தில் இருந்தாலும் அவர்களே அங்கு மையமாக இருப்பார்கள். குறிப்பாக மிதுனம் ராசிக்காரர்கள் சிந்தனை உலகின் சாம்ராஜ்யம் நடத்துபவர்கள். அவர்களின் வாழ்க்கை முறையில் சிந்தனை, கற்பனை, யோசனை, திட்டமிடல் என்பவை மிக முக்கியமானவை. அவர்கள் எப்போதும் புதிய திட்டங்களுடன் இருப்பார்கள். பிறர் இது சாத்தியமில்லை என்று சொன்ன இடத்தில் கூட அவர்கள் சாத்தியம்தான் என்று நிரூபிப்பார்கள். ஏனென்றால் மிதுனம் ராசிக்காரர்கள் அழகை மிகுந்த அன்புடன் ரசிப்பவர்கள். இசை, இலக்கியம், ஓவியம், நாடகம் எதை எடுத்தாலும் அவர்கள் அதில் வல்லவர்கள். அவர்களின் வாழ்க்கை முறையே ஒரு கலைப்பாடம் போல இருக்கும். அவர்கள் உடை அணிவது, பேசுவது, சிரிப்பது எல்லாமே ஒரு தனி கவர்ச்சியை கொண்டது. அடுத்ததாக மிதுனம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை முறையின் அடிப்படை சுதந்திரம். அவர்கள் கட்டுப்பாட்டை விரும்ப மாட்டார்கள். சாகசம், பயணம், அனுபவம் இவைகளில்தான் அவர்கள் உண்மையான சந்தோஷத்தை காண்கிறார்கள். ஒரே இடத்தில் நின்று கொள்வதில்லை. எப்போதும் புதிய சவால்களை எதிர்கொள்வதுதான் அவர்களின் வாழ்க்கையின் நியதி. அதேபோல் மிதுனம் ராசிக்காரர்களின் எதிர்காலம் பற்றி பேசும்போது அதை சாதாரணமாக கூற முடியாது. அது ஒரு கனவு உலகத்தைப் போல பிரகாசமாக சாத்தியங்கள் நிரம்பியதாக இருக்கும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் எப்போதும் கற்றல் ஆர்வத்துடன் இருப்பார்கள். அவர்கள் எதிர்காலத்தில் அறிவு உலகில் பெரிய சாதனைகள் செய்வார்கள். ஆசிரியர், எழுத்தாளர், ஆராய்ச்சியாளர், விஞ்ஞானி எது வந்தாலும் அவர்கள் உச்சியில் இருப்பார்கள். அவர்களின் பெயர் புத்தகங்களில், வரலாற்றில் இடம் பிடிக்கும். அதிலும் முக்கியமாக மிதுனம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் எதிர்காலத்தில் வெற்றி, புகழ், மதிப்பு இவர்களிடம் வந்து சேரும். அவர்களின் புத்திசாலித்தனம், பேச்சும் திறன், திட்டமிடும் திறன் இவை அனைத்தும் அவர்களை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு சென்று நிறுத்தும். அவர்களின் பெயர் மக்கள் மனதில் நிலைத்திருக்கும்.
மேலும் இவற்றையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்களின் எதிர்கால தொழில் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். ஊடகம், தகவல் தொடர்பு, கலைத்துறை, கல்வி, வணிகம் இவை அனைத்திலும் அவர்கள் சாதனையாளர்களாகவே திகழ்வார்கள். குறிப்பாக எதிர்காலத்தில் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு செல்வம் பெருகும். அவர்கள் உழைப்பால், அறிவால், புதுமையால் பெரும் செல்வந்தர்களாக மாறுவார்கள். அவர்களின் வீடு, வாகனம், சொத்து அனைத்தும் பிரமாண்டமாக இருக்கும். மற்றவர்கள் அவர்களை பார்த்து வியக்கும் அளவிற்கு வளம் நிரம்பிய வாழ்க்கை அமையும். மேலும் மிதுனம் ராசிக்காரர்களின் எதிர்காலத்தில் குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். அவர்களின் துணைவர், குழந்தைகள் அனைவரும் அவர்களை பெருமையுடன் பார்ப்பார்கள். அவர்களின் வீட்டில் எப்போதும் சிரிப்பு, அன்பு, ஒற்றுமை நிரம்பியிருக்கும். அவர்களின் குடும்பம் சமூகத்தில் முன் உதாரணமாக பார்க்கப்படும். அடுத்ததாக சுக்கிர பெயர்ச்சி. ஒவ்வொரு கிரகங்களும் சீரான இடைவெளியில் பெயர்ச்சியாகி கொண்டே இருக்கும். இது ஜோதிட ரீதியாக மாற்றங்களை ஏற்படுத்தும். பொதுவாகவே குரு பகவான் செல்வம், சுகஸ்தானம், மகிழ்ச்சி ஆகியவற்றுக்கு அதிபதி. இதனால் சொகுசு வாழ்க்கைக்கு சுக்கிரனின் அமைப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதிலும் சுப கிரகங்களான குரு, சுக்கிரன் ஒன்றாக பயணிப்பதும் மிகவும் விசேஷமானது. இது பன்னெண்டு ராசிகளுக்கும் கொடுக்க போகும் பலன்கள், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசியிலேயே குருவும் சுக்கிரனும் இணைந்து பெறுகின்றனர். சுக்கிர பகவான் உங்களுக்கு ஐந்து கூடியவர். பூர்வ புண்ணியஸ்தானம், காதல், பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக உள்ளார். விரயாதிபதியாகவும் உங்களுக்கு இருக்கிறார். உங்கள் ராசியில் குரு பகவானும் அமர்ந்திருக்கிறார். ராசி லக்கணத்தில் குருவும் சுக்கிரனும் இருபத்தி ஆறு நாட்களில் இணைவு பெற்றிருக்கின்றனர். குரு சுக்கிரன் இணைந்திருப்பதால் உங்கள் ராசிக்கு யோகம் கிடைக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். வேலை, தொழில், வியாபாரத்தில் அபரிமிதமான லாபம், பணவரவும் கிடைக்கும். குரு சுக்கிரன் எதிர்த்தன்மையும் கொண்டவர்கள் என்பதால் குடும்ப விஷயங்களில், வாக்கு தொடர்பான விஷயங்களில் எதிர்மறையான எண்ணங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இந்த காலகட்டங்களில் அனுசரணையாக செல்வதும் நல்லது. குரு சுக்கிரன் இரு கிரகங்களும் ஏழாம் இடம் எனும் திருமணஸ்தானத்தை பார்ப்பதால் கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. பணவரவுக்கு பஞ்சமே இருக்காது. தொழில் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்களும் வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. தொழில் விஷயங்களில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் தொடர்புகளும் கிடைக்கும். குருமார்களின் ஆலோசனைகள், ஆசீர்வாதங்களும் கிடைக்கப் போகிறது. குரு என்பது கடவுள். குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாள் காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். இதுவரை குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் பரிபூரணமாகவே நீங்கும். குழந்தைகள் விஷயத்தில் செலவு செய்வது, திருமணம் செய்வது வைப்பது, உயர்கல்விக்காக செலவு செய்வது, சட்டம், நிதி, நிதித்துறையில் இருக்கும் குழந்தைகளுக்கு நன்மை ஏற்படும் காலகட்டமாகவே அமைய உள்ளது. பன்னெண்டாம் அதிபதியுடன் சுக்கிரன் சேர்ந்திருப்பதால் வெளிநாடு வெளியூர் செல்லும் யோகம் உண்டாகும்.
உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கான காலகட்டமாகவே இருக்கும். வீட்டுக்கு செலவு செய்வது, வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குவது, உங்களுக்கு தேவையான செலவுகளை செய்வது போன்றவற்றை செய்து மகிழ்வீர்கள். கலைத்துறையில் நுழைவதற்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். மீடியா துறைக்கு செல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள், அழகு, அழகு சார்ந்த பெண்கள், பெண்கள் சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. ஐந்தாம் இடம் என்பது விளையாட்டுத்துறை. விளையாட்டுத்துறையில் இருப்பவர்கள் சொலிக்கும் காலகட்டமாக இருக்கும். வண்டி, வாகனம், இடங்களை வாங்குவதற்கான முயற்சிகளில் வெற்றி பெறுவீர்கள். ஆகஸ்ட் ஒன்று முதல் பதினொன்றாம் தேதி வரை இருந்ததை விட வருகின்ற அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்களில் சுக்கிரன் பயணிப்பதால் பிரம்மாண்டமான விஷயங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். கலைத்துறையில் நல்ல கௌரவம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டு சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபடுத்திக் கொள்வீர்கள். ஆண்கள் பெண்கள் சார்ந்த விஷயங்களிலும் பெண்கள் ஆண்கள் சார்ந்த விஷயங்களிலும் எச்சரிக்கையுடன் இருப்பது மிக மிக நல்லது. சுக்கிரன் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பயணிப்பதால் பொருளாதாரம் சிறப்பு பெறும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். பணத்தை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய தன்மை ஏற்படும். தொழிலை விரிவுபடுத்தும் எண்ணம் ஓங்கும். தொழிலால் புகழ் பெறுவீர்கள். கூட்டுத் தொழில்கள், கூட்டாளிகள் விஷயத்தில் நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. திடீர் அதிர்ஷ்டம், ஜாக்பாட் அதிகம் அடிக்கும் அதிர்ஷ்டமும் காலகட்டமாகவே இருக்கப் போகிறது. உறவுகள் சார்ந்த விஷயங்களில் அனுசரணையாக செல்வது நல்லது. ஸ்ரீரங்கம் சென்று வழிபடுவதும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் பட்டு வஸ்திரம் சாற்றி வழிபடுவதும் குடும்பத்திலும் பண விஷயங்களிலும் நன்மைகளை ஏற்படுத்தப் போகிறது. அதேபோல் மிதுன ராசிக்காரர்களுக்கு புது வீடு, கார், நிலம் வாங்கும் யோகம் அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களில் நடக்கப் போகும் பிரமாண்ட மாற்றம். அது எப்படி என்றால், இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள், பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது செவ்வாய் பகவான் சகோதரக்காரகன், நிலம் பூமிக்கு அதிபதியானவர், இரத்தத்துக்கும் ஆக்ரோஷத்துக்கும் கோபத்துக்கும் காரணமானவர். கட்டிடம், நெருப்பு, சிவப்பு நிறம், உடற்பயிற்சி, விளையாட்டுத்துறைக்கு தொடர்பானதுதான் செவ்வாய் கிரகம். ஏனென்றால் இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டத்தின் போது மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள், மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும், எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பது குறித்து சொல்லப் போகிறேன். இதனால் மிதுன ராசிக்காரர்களுக்கு உங்கள் ராசிக்கு செவ்வாய் ஆறு கூடியவர், கடன், நோய், வம்பு, பகை, வழக்கை கொடுக்கக்கூடியவர், லாபத்தை கொடுக்கக்கூடியவரும் அவரே. தற்போது ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். எட்டாம் பார்வையாக பதினொன்றாவது இடத்தை செவ்வாய் பார்த்து தன் வீட்டை தானே வலுப்படுத்துகிறார். மேலும் பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். மன மகிழ்ச்சியான காலகட்டமாகவே இருக்கும். மூத்த சகோதரர்கள் மூலமாக நல்லது செய்யக்கூடிய நேரமாகவே இருக்கும். கடந்த மூன்று மாதங்களாக செவ்வாய் நீச்சத்தன்மையில் கேதுவுடன் சேர்ந்திருந்தால் பல்வேறு பாதிப்புகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். பாக பிரச்சனை, சொத்து பிரச்சனையில் தீர்வு கிடைக்கும். நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கும் செவ்வாயிடம் நிலம் வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். அதற்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல இடம், நிலம் அமையும்.
வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான யோகமும் உண்டாகும். வீடு கட்டுவது, வாங்குவது, கடன் வாங்கி வீடு கட்டுவது, வீடு வாங்குவது போன்றவை செய்வது மகிழ்வீர்கள். கணவன் மனைவியால் இடம், நிலம் சார்ந்த விஷயங்களில் யோகம் ஏற்படும். அதிகாரம் மேலாண்மையை கொடுக்கும். தொழிலில் கூடுதல் பொறுப்புகள் வரும். சீருடை அணிந்து பணிவோருக்கு நன்மை பயக்கும். செவ்வாய் பகவான் சூரியனின் நட்சத்திரத்தில் பயணிப்பதால் சூரியன் உங்களுக்கு மூன்று கூடியவர். தன்னம்பிக்கை, தைரியம், வீரியம் அதிகரிக்கும். தூர தேச பயணங்கள் மேற்கொள்வீர்கள். அரசாங்க வேலை உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், பதவி உயர்வும் கிடைக்கும். அரசு துறை சார்ந்த வேலை வாங்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். அதற்காக போட்டித் தேர்வுகளுக்கு தயாராவீர்கள். தந்தை தொடர்பான சிந்தனையும் அதிகரிக்கும். அவருடைய உடல்நிலையில் அக்கறை செலுத்துவீர்கள். தந்தையின் ஊருக்கு சென்று வருவீர்கள். நீண்ட நாட்களாக விற்பனையாகாத நிலங்கள் விற்கும் வாய்ப்புகளும் வரும். அரசாங்க ஒப்பந்தங்களும் கிடைக்கப் போகிறது. அரசாங்கம் தொடர்பான வேலைகளில் வெற்றி பெறுவீர்கள். சந்திரனின் நட்சத்திரத்தில் செவ்வாய் பெயர்ச்சியாகிறார். இந்த காலகட்டங்களில் தாயை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். தாயின் சொத்துக்கள் வந்து சேரும். தாயின் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனைகள் ஏற்றம் பெறுவீர்கள். கடன் வாங்கலாமா, அடைக்கலாமா போன்ற பணத்தை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகரிக்கும். வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் தொடர்பான விஷயங்களில் கவனம், எச்சரிக்கை தேவை. வாக்குறுதிகள் கொடுக்கும் போது கவனம் தேவை. யாருக்காகவும் ஜாமீன் கையெழுத்து போடுவதை தவிர்ப்பது மிக மிக நல்லது. மேலும் செவ்வாய் தனது சொந்த நட்சத்திரமான சித்திரை நட்சத்திரத்தில் பயணம் செய்ய போகிறார். வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் உண்டாகும். உங்களுக்கு குடைச்சல் கொடுத்து கொண்டிருந்தவர்களை கண்டறிந்தீர்கள். லாபத்தை அனுபவிக்கும் காலகட்டமாகவே இருக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வும் கிடைக்கும். இந்த மாற்றம் ஏனென்றால் நவக்கிரகங்களில் உள்ள ஒன்பது கிரகங்களும் குறிப்பிட்ட கால இடைவெளியில் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாவது வழக்கம். இந்த இடப்பெயர்ச்சியானது சில ராசிக்காரர்களுக்கு சுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. மிதுன ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கின்றன, அதன் மூலம் கிடைக்கும் பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் குறித்து பார்க்கலாம். மிதுன ராசிக்காரர்கள் இந்த மாதம் சற்று படபடப்பாகவே காணப்படுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பொங்கும். உத்தியோகம், தொழிலில் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. முதல் பதினைஞ்சு நாட்கள் புதன் பகவானால் அற்புதமாக இருக்கும். பணவரவும் நன்றாக இருக்கும். உத்தியோகம், தொழிலில் உங்களின் சமயோஜித புத்தியால் மேன்மையடைவீர்கள். புத்தி கூர்மையால் காரியங்களில் வெற்றி அடைவீர்கள். தெளிவான திட்டமிடல்களால் நற்பலன்களை பெறுவீர்கள். தடைபெற்ற காரியங்கள் நிவர்த்தியாகும். குரு மற்றும் சூரிய பகவானால் வாழ்க்கை பிரகாசமாகும். பயணங்கள் அதிகரிக்கும். நண்பர்களுடன் நீண்ட காலமாக திட்டமிட்டு வரும் பயணங்கள் இந்த காலத்தில் நிறைவேறும். பயணங்களால் மன நிம்மதி, அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் நிலவி வந்த பிரச்சனைகள் சரியாகி இணக்கமாக சூழல் நிலவேறும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குழந்தைகளின் கல்வி, வேலை வாய்ப்பில் முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளால் பெருமிதம் கொள்வீர்கள். குழந்தைகளின் கல்விக்காக வெளிமாநிலம், வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. உத்தியோகம், தொழிலில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிச்சயம் கிடைக்கப் போகிறது. சிவராஜ யோகம் இருப்பதால் சிவன் பகவானின் ஆசிர்வாதம் முழுமையாக கிடைக்கும்.
முதல் பதினைந்து நாட்களுக்கு பிறகு ஒன்பது கிரகங்களும் உங்களுக்கு சாதகமான அமைப்பில் இருக்கும். உங்கள் மனதில் இருக்கும் எண்ணங்கள் நிறைவேறும். தொட்டது துலங்கி எல்லாவற்றிலும் வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இது கண்டிப்பாக நடந்தே தீரும். தொலைநோக்கு பார்வையால் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்திற்கு செல்வதற்கான வாய்ப்புகளும் உருவாகும். நெருக்கடியான காலத்தில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் வாழ்க்கையை அப்படியே மாற்றப் போகிறது. உத்தியோகம் தொழிலில் நீண்ட காலமாக திட்டமிட்ட காரியங்களில் இறங்குவீர்கள். அந்த முயற்சிகளுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் கூடுதல் வருவாயும் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. நண்பர்களால் ஆதாயம் அடைவீர்கள். பிரிந்த நண்பர்கள் இணைவார்கள். உங்களின் கடின உழைப்பு, முயற்சி, திறமை ஆகியவற்றுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். உங்கள் பேச்சுக்கு சமூகத்தில் மதிப்பு மரியாதையும் கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியமும் அதிகரிக்கும். தடைப்பட்ட சுப காரியங்கள் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகளும் அதிகம் உள்ளது. பணி சுமை, அலைச்சல்கள் அதிகரிக்கும். பணம் கொடுக்கல் வாங்கலில் மட்டும் சற்று கவனமாக இருக்க வேண்டும். பண விஷயங்களில் யாரையும் நம்பி சிபாரிசு செய்ய வேண்டாம். சிவன் மற்றும் மதுரை மீனாட்சி அம்மனை வழிபாடு செய்வதால் தடைப்பெற்ற காரியங்கள் நல்லபடியாகவே நிறைவேறப் போகிறது. தேன் தானம் செய்வதால் லாபம் அதிகமாகும். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து ராஜயோகம் காத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஜோதிடத்தில் மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் வாழ்க்கையில் வெற்றியை அடைய பல யோகங்கள் உள்ளன. இவற்றில் ராஜயோகம் மற்றும் தனயோகம் மிக முக்கியமானவை. ஒருவரின் ஜாதகத்தில் இந்த இரண்டு யோகங்களும் ஒன்றாக ஏற்பட்டால் செல்வமும் கௌரவமும் அதிகரிக்கும் என்று நம்பப்பட்டு வருகிறது. குறிப்பாக வேத ஜோதிடத்தில் கிரகங்களின் நிலைகள் மற்றும் சேர்க்கைகளால் உருவாக்கப்பட்ட ஒரு சுப யோகம் ராஜயோகம். இது ஒருவருக்கு ராஜா, சக்தி, வெற்றி மற்றும் புகழை போன்ற ஒரு பதவியை கொண்டு வருகிறது. பொதுவாக ஜாதகத்தின் மைய வீடுகளான ஒன்று, நான்கு, ஏழு, பத்து மற்றும் திரிகோண வீடுகளான ஒன்று, ஐந்து, ஒன்பது ஆகியவற்றின் அதிபதிகளின் இணைப்பு அல்லது அம்சத்தால் ராஜயோகம் உருவாகிறது. இந்த யோகம் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் அந்த நபர் தனது துறையில் உயர் பதவியை அடைவார். மேலும் தனயோகம் என்பது செல்வத்தையும் நிதி செழிப்பையும் குறிக்கும் ஒரு யோகமாகும். இது ஜாதகத்தில் பணத்துடன் தொடர்புடைய வீடுகளின் அதிபதிகளுக்கு இடையான நல்ல உறவால் உருவாகிறது. அதாவது இரண்டாவது வீடு மற்றும் பதினொன்றாவது வீடு. இந்த யோகம் வலுவாக இருந்தால் அந்த நபரின் வாழ்க்கையில் நிதி சிக்கல்கள் நீங்கி வருமானங்கள் அதிகரிக்கப் போகிறது. இதன் காரணமாக திடீர் நிதி லாபம் அல்லது வியாபாரத்தில் பெரும் லாபம் போன்ற சுப பலன்கள் சாத்தியமாகும். குறிப்பாக இந்த இரண்டு யோகங்களின் சேர்க்கையால் எந்த ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டசாலிகள்? இந்த இரண்டு யோகங்களும் ஒரே நேரத்தில் ஜாதகத்தில் இணைந்தால் அதிர்ஷ்டம் இன்னும் வலுவாக இருக்கும். சில ஜோதிட அறிக்கைகளின்படி இந்த சுப யோகங்களின் செல்வாக்கால் சில ராசிக்காரர்கள் முன்னேற்றம், நிதி லாபம் மற்றும் வெற்றியை பெறுவார்கள். அதில் முக்கியமாக மிதுன ராசியும் ஒன்று. உங்கள் நிதி நிலைமை கணிசமாக மேம்படும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும் மற்றும் முதலீடுகள் லாபத்தை தரக்கூடும். ரிஷபம் சொத்து, பணம் மற்றும் தொழிலில் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான மாற்றங்களையும் கொண்டு வரப்போகிறது.
அதேபோல் நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள வேலைகள் நிறைவடையும். வியாபாரத்தில் பெரிய லாபம் ஈட்ட இது ஒரு நல்ல மாதமாகும். ராஜயோகம் மற்றும் தனயோகத்தின் சேர்க்கை ஜாதகத்தில் ஒரு சிறப்பு இடத்தை பிடித்துள்ளது. இந்த சேர்க்கை நிதி ஆதாயங்களை மட்டுமல்லாமல் சமூக கௌரவங்களையும் வாழ்க்கையில் உரையிற் பதவிகளையும் ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் செழிப்பை தருகிறது. இந்த யோகங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் மிதுன ராசிக்காரர் தனது நிதிநிலையை வலுப்படுத்தி வாழ்க்கையில் பெரும் வெற்றிகளை அடைவார். அதேபோல் அடுத்தடுத்து கிரக நிலைகள் மற்றும் நட்சத்திரங்களின் இயக்கம் ஐந்து முக்கிய ராசிகளில் நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். தனயோகம், நவபஞ்சம யோகம், இந்திர யோகம், புதாத்திய யோகம், லட்சுமி யோகம் மற்றும் ரவி யோகம் உள்ளிட்ட பல சுப யோகங்கள் உருவாகியுள்ளன. இதன் காரணமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் தரும். இந்த ராசிக்காரர்கள் தங்கள் தொழில் மற்றும் வேலைகளில் பெரும் முன்னேற்றத்தை காண்பார்கள். மேலும் அவர்களின் நிதி நிலைமை மேலும் வலுவடையும். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கு இனிவரும் மாதங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. சுக்கிரன் ராசிக்கு மூன்று மற்றும் நான்காம் வீட்டிலும் இருந்து நற்பலன்களை வழங்குவார். பெண்களால் நன்மைகளும் கணவன் மனைவி உறவும் பலப்படும். பண தேவைகள் பூர்த்தியாகும். புதிய வாகன யோகம் அமையும். உறவினர்களால் நன்மை உண்டாகும். ராசிக்கு பத்தாம் இடத்தில் சனி பகவான் இருப்பதால் மருத்துவ விரய செலவுகள் குறையும். உடல் ஆரோக்கியம் பெறும். தொழில் வியாபாரங்களில் வளர்ச்சி பெறும். புதிய தொழில்கள் மூலமாக நல்ல லாபத்தை காணலாம். அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்வீர்கள். மூன்றாம் இடத்தில் கேது இருப்பதால் ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். கோவில் வழிபாட்டு தலங்களுக்கு சென்று வருவீர்கள். அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி வரை புதன் ஐந்தாம் இடத்தில் பலவீனப்படுகிறார். இதனால் ஞாபக மறதி அதிகமாக காணப்படும். பண விவகாரங்களில் கவனம் தேவை. அந்நிய நபர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கவும். குறிப்பாக இந்த வருடம் கடைசி நான்கு மாதங்கள் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. பங்குச்சந்தை முதலீடுகளில் நஷ்டமடைய நேரிடும், கவனம். இந்த மாதம் செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் பலவீனமாக காணப்படுவதால் முன்கோபத்தால் பின் விளைவுகளை சந்திக்க நேரிடும். யாரையும் பகைத்துக் கொள்ளாதீர்கள். குறிப்பாக சகோதரி சகோதரர்களிடம் அனுசரணையுடன் விட்டு கொடுத்து போவது நல்லது. சூரியனும் இந்த மாதம் நான்கு ஐந்தாம் இடங்களில் பலவீனமாக இருப்பார். இதனால் அரசாங்க பகைகள் உருவாகும். தேவையில்லாத விவகாரங்களில் தலையிடாதீர்கள். தந்தை மகனுக்குள் வாக்குவாதங்கள் முற்றும் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ஒன்பதாம் வீட்டில் ராகு இருப்பதால் சொத்து பிரச்சனைகள் உண்டாகும். பூர்வீக சொத்துக்கள் விற்பனை செய்ய வேண்டாம். எதிர்பார்த்த விலைக்கு போகாது. பங்காளிகளுக்குள் பகை உருவாகும். ராசிக்குள் குரு பகவான் இருப்பதால் சுப விரயங்கள் செய்வது நல்லது. வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்க்கவும். அக்டோபர் இரண்டு, மூன்று மற்றும் இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தொன்று ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் உள்ளது. இதனால் வெளியில் செல்லும் போது கவனம் தேவை. பரிகாரம்: மாதந்தோறும் வரக்கூடிய புதன்கிழமைகளில் நவக்கிரக புதன் வழிபாடும் லட்சுமி நரசிம்மர், யோக நரசிம்மர் தரிசனம் சிறப்பை தரும். அதாவது நம் கிரக நிலைகளின் அடிப்படையில் கணிக்கப்படும் ஒரு நம்பிக்கை நம் அன்றாட வாழ்க்கை பயணத்தில் நிகழக்கூடும் மாற்றங்களை அறியும் நம்பிக்கை இது.
மேலும் இனிவரும் கிரக நிலைகள் நல்லது அல்லது கெட்டது அல்ல, ஆனால் நடுநிலையானது. உங்கள் படைப்பு மற்றும் காதல் விவகாரங்களில் ஒரு திருப்புமுனையை கொண்டு வருகிறது. நீங்கள் எந்த வழியில் நகர்கிறீர்கள் என்பது முற்றிலும் உங்களுடையது. எனவே முன்கூட்டியே சிந்தியுங்கள். ஆனால் நீங்கள் வேலையில் வெற்றி பெறப் போகிறீர்கள் என்றால் உங்கள் சக ஊழியர்களின் முழு ஆதரவும் உங்களுக்கு இருக்க வேண்டும். உங்கள் வீடு, தனிப்பட்ட மற்றும் குடும்ப விவகாரங்களில் கணிசமான முன்னேற்றங்களுக்கான சாத்தியக்கூறுகள் பற்றி நான் ஏற்கனவே பேசியுள்ளேன். இன்றைய நட்சத்திரங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகின்றன. மேலும் நீங்கள் விரைவில் ஒரு அழுத்தமான பொறுப்பிலிருந்து விடுபடலாம். அது வரவேற்கத்தக்க செய்தியாகவே இருக்கும். தவறான வழிமுறைகள் மற்றும் தொலைந்த திசைகளை கவனிங்கள். நேர்காணல்கள் மற்றும் விவாதங்கள் குழப்பமடையக்கூடும். குறுகிய பயணங்கள் எதிர்பாராத இடங்களுக்கு வழிவகுக்கும். அனைத்து சட்டப்பூர்வமான சுவையான உணவுகளையும் கவனமாக சுற்றி நடந்து உங்களை சரியாக விளக்குவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். பின்னர் எல்லாம் சரியாகவே உங்களுக்கு நடக்கும். எதிர்கால செழிப்புக்காக வளமான விதைகளை விதைக்க வேண்டிய நாள் இது. தெருவில் எந்த தளர்வான மாற்றங்களையும் நீங்கள் காணவில்லை என்றால் குறைந்தபட்சம் உங்கள் முதலீடுகளை எதிர்கால முன்னேற்றத்திற்காக தயார் செய்யலாம். உங்கள் எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில் வைக்காதீர்கள். இல்லையெனில் நீங்கள் எல்லாவற்றையும் இழக்க நேரிடும். இப்போது உருவாகி வரும் கிரக சீரமைப்புகளை பார்த்து சில வருடங்கள் ஆகின்றன. நீங்கள் வான புயல்களால் தாக்கப்படலாம். ஆனால் நீங்கள் வெளியே செல்வதற்கு முன்பு உருவமாக சொன்னால் நன்றாக முடிக்க வேண்டிய காரணம் அதுதான். நீங்கள் எவ்வளவு பாதுகாக்கப்படுகிறீர்கள் அவ்வளவு சிறந்தது. உயர்ந்த தரநிலைகள் மட்டுமே செய்யும். நான் உங்களை ஒரு துறவியாக இருக்க சொல்ல வேண்டும். நட்சத்திரங்கள் உங்கள் நம்பிக்கையை குறைமதிப்புக்கு உட்படுத்த அச்சுறுத்துகின்றன. ஆனால் நீங்கள் நேர்மையானவர், அன்பானவர், கடமைப்பட்டவர் மற்றும் சுயதியாகம் செய்பவராக இருந்தால் நீங்கள் அனைத்து எதிர்மறை கிரக வடிவங்களையும் தவிர்த்து மரியாதையை ஈர்த்து உங்கள் நற்பெயரை அதிகரிப்பீர்கள். உங்களுக்கு ஒரு பொறுப்பு உண்டு. ஆனால் நீங்கள் விரும்பினால் தனிப்பட்ட இன்பத்தையும் படைப்பு திருப்தியும் உங்கள் கொள்கை முன்னுரிமையாக கொள்ளலாம். கூட்டாளிகள் தாங்களாகவே பொறுப்பேற்க வேண்டும். நீங்கள் அவர்களுக்காக காத்திருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது என்பதுதான் முக்கியம். நீங்கள் வேலையில் உயர்கியருக்கு மாறி எதிர்கால பாதையில் உங்கள் கண்களை வைத்திருக்கலாம். குறுக்கு வெட்டிகள் மற்றும் குருட்டு சந்துகள் குறித்து எச்சரிக்கையாக இருங்கள். இல்லையென்றால் நீங்கள் அதிக நேரத்தை வீணடிப்பீர்கள், உங்கள் சக்தியை வீணாக்குவீர்கள். கூட்டாளிகள் சீனாவை நொறுக்கும் மனநிலையில் இருந்தால் வழியிலிருந்து விலகி இருங்கள். வெளிநாட்டு மற்றும் நீண்ட தூர செல்வாக்குகள் வலுவடைந்து வருகின்றன. நீங்கள் பயணம் செய்வீர்கள் என்றால் இது மிகவும் முக்கியமானது. ஏனென்றால் நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமாக சந்திக்க நேரிடும். நீங்கள் வீட்டில் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சாகச கோணத்தை கொண்டு வர இன்னும் ஏதாவது ஒரு வழி இருக்க வேண்டும். அதேபோல் பொருள் பாதுகாப்பு ஒரு முக்கியமான பிரச்சனையாக தெரிகிறது. இருந்தாலும் இன்னும் இரண்டு மாதங்கள் கடந்த பிறகு அது அவ்வளவு அதிகமாக இருக்காது. உங்கள் பணப்புழக்கத்தை அதிகரிக்க வேண்டிய அவசியமும் உங்கள் சொத்துக்களை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்துவதை உறுதி செய்வதும் இதற்கு காரணம். இது ஒரு தீவிரமான மாதமாகவே கூறப்பட்டு வருகிறது. நீங்கள் ஒரு பெரிய காதல் திருப்புமுனையை அடைவீர்களா அல்லது ஒரு உணர்ச்சி மோதலில் தலையிடுவீர்களா என்பதை பார்ப்பது கடினம். இதனால் கடின உழைப்பை தொடர்ந்து நீங்கள் செய்யுங்கள்.
நீங்கள் கஷ்டத்திலிருந்து விடுபடலாம். நீங்கள் உங்கள் தோழர்களை மிகுந்த கவனத்துடன் தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்க வேண்டும். மேலும் வேறு யாரும் உங்களுக்காக உங்கள் முடிவை எடுக்க அனுமதிக்கார்கள். அன்பின் கிரகமான சுக்கிரன் இப்போது உங்களுக்கு கூட்டாளி. எனவே நீங்கள் அனைத்து உணர்ச்சி மற்றும் காதல் விவகாரங்களிலும் ஒரு கட்டளையிடும் நிலைக்கு செல்லலாம். வேலையில் இருக்கும் சக ஊழியர்களிடம் வானிலை குறித்து ஒரு கண் வைத்திருங்கள். நண்பர்களிடம் நீங்கள் செய்வது போலவே அதே இனிமையான அழகை அவர்கள் மீதும் பயன்படுத்துங்கள். மேலும் மிதுன ராசிக்காரர்களின் எதிர்காலம் என்பது வெற்றி, புகழ், செல்வம், அன்பு, மகிழ்ச்சி நிரம்பிய ஒன்று. மிதுன ராசிக்காரர்கள் வாழ்வதே ஒரு அதிசயம். அவர்களை உலகம் பார்த்து கற்றுக்கொள்ளும் அளவிற்கு அவர்கள் பிரகாசிப்பார்கள். மொத்தத்தில் மிதுனம் ராசிக்காரர்கள் இன்று எப்படி இருந்தாலும் நாளை அவர்கள் உலகத்தை மாற்றுபவர்களாக இருப்பார்கள் என்பது உறுதி. சரி, இதே போல அடுத்தடுத்து ராசி பலன்கள் பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.